வணக்கம் மக்களே, தினமும் ஐந்து கொய்யா இலைகள் போதும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளை குறைக்க வாய்ப்பு இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலோடைய அளவுகளை கரைப்பது முதல் இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருப்பது வரை கொய்யா இலைகள் மூலமாக எண்ணற்ற பலன்களை நம்மளால் பெற முடியும். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு பதிவுக்கு லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். எந்த வகை கொய்யா என்றாலும் அதன் சுவை வந்து அலாதியானது. வைட்டமின் ஏ, வைட்டமின் சி மற்றும் இரும்பு சத்து போன்றவை கொண்ட இந்த கொய்யாவில் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. கொய்யா பழம் மட்டுமல்ல, கொய்யா இலைகளிலும் மருத்துவ குணங்கள் நிரம்பியிருக்கு. இதனை அறிந்தவர்கள் கொய்யா இலைகளை வந்து பார்த்திங்கன்னா தவற விடவே மாட்டாங்க. உடல்ல உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் அளவுகளை கரைப்பது முதல் இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருப்பது வர கொய்யா இலைகள் மூலமா எண்ணற்ற பலன்களை நம்மளால பெற முடியும். ஸோ முதல் விஷயம் உடல் எடை குறைவு. உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு கொய்யா பழம் மற்றும் கொய்யா இலை ஆகியவை சிறந்த தேர்வு அமையும். ஒரு நடுத்தர அளவிலான கொய்யா பழத்துல முப்பத்தி ஏழு கலோரிகள் மட்டுமே இருக்கும். அதை சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய காய்ச்சல் இது மாதிரி உட்பட எல்லாமே வந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. குடல் நலம் மேம்படும். நம்மளுடைய உடல்ல செரிமான சக்தியை மேம்படுத்தும் திறன் வந்து கொய்யா இலைகளுக்கு உண்டு. இதில் எண்ணற்ற நல்ல நுண்ணுயிரிகள் உடல்ல உள்ள கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடும், மலச்சிக்கலுக்கு நல்ல தீர்வை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய செரிமான கட்டமைப்பில் உள்ள தேவையற்ற நச்சுகளை வெளியேற்றவும் இது பயன்படுது. சரும அழகு மேம்படும். ஏதோ ஒரு காரணத்தால சருமத்தின் அழகு பாதிக்கப்பட்டவர்கள் தினசரி கொய்யா டீ அருந்தலாம். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமம் பொலிவு பெற உதவுது. சருமத்துல உள்ள இறந்த செல்களை வெளியேற்றி புது செல்கள் உருவாக இது வந்து வழிவகை செய்து பருக்கள், கரும்புள்ளிகள் போன்றவையெல்லாம் கூட மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரத்த சர்க்கரையை சீராக வைத்திருக்கும். அது மட்டும் கிடையாது, ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் போன்ற உயிர் அபாய பாதிப்புகளுக்கு வந்து இது பயன்படுது. சர்க்கரை நோய், அதிக கொலஸ்ட்ரால் போன்றவை தான் அடிப்படை காரணிகளாக இருக்குது. ஆனால் தினசரி கொய்யா டீ அருந்தும் பட்சத்தில் உடல்ல ரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள் இருக்கும் மற்றும் கெட்ட கொழுப்புகள் கரையும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, இயற்கையாகவே உங்களுடைய உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மேம்படுத்திட வேணும் அப்படின்னு விரும்பினா தினசரி கொய்யா டீ அருந்தலாம் அல்லது கொய்யா இலைகளை மென்று சாப்பிடலாம். உடல்ல உள்ள அலர்ஜிகள், கரகரப்பான தொண்டை, காயங்கள் போன்ற பல சிக்கல்களுக்கு இது நல்ல ஒரு தீர்வை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடல்ல உள்ள வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடக்கூடிய விஷயமா கூட இது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா டீ எப்படி போடுறது அப்படின்னு கேட்பீங்க. ஒரு பாத்திரத்தில் மூன்று டம்ளர் அளவுக்கு தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்க. நாலுலேருந்து ஐயா கொல் கொய்யா இலைகளை கழுவி தண்ணீரில் சேர்த்து லேசான சூட்டில் கொதிக்க விடவும். மூன்றில் ஒரு பங்கா தண்ணீர் வற்றிய பிறகு இறக்கிவிடவும். பின்னர் சூடு ஆறிய பிறகு அப்படியே வந்து பருகலாம். எனவே மக்களே, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் மூலியமாக கூட உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கலாம். இது போன்ற நிறைய தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.